யார் யா வீட்டுக்குள்ள மீச வச்ச ஆம்பளையா இருந்தா வெளியே வாங்கயா, வெளியே வாங்க.
அண்ணா அப்ப நீ தானே?
இங்க பாரு வெள்ளையம்மா, ஆம்பளைங்க தனியா இருக்கிற வீட்டுல இந்த மாவன் கலாட்டா பண்ணது நல்லா இல்ல சொல்லிவிட்டாமா.
ஆமா,
உங்க ரெண்டு பேரையும் ஒரு வழி பண்ணாம நான் இங்க இருந்து போக மாட்டேன்.
என்ன பண்ண போற, என்ன பண்ணிட முடியும்?
இப்ப பாரு. ஓம் ரீம் கிரீம் ஜிம் ஜம் சக்க சக்கா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஜக்கம்மா.
அட
என்ன என்ன எலுமிச்சம்பளா? என்ன என்ன இப்ப நான் பயப்படுறேன் இப்ப?
ஆமாமா,
என்ன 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 பாத்துலாம் பாத்துலாம்.
என்னம்மா?
இல்லடா
அண்ணா எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணே, நீ இருந்து எல்லாம் பாத்துட்டு வர போறேன்.
ஜக்கம்மா வெள்ளையம்மா, இப்ப எதுவா இருந்தாலும் நாளை காலைல வந்து பேசிக்கலாமா. எனக்கு மந்திரமாயம்லாம் தெரியும், ஆனா நான் எடுத்து விட்டேன்னு வச்சுக்க அக்கம் பக்கத்து போனா தப்பா போயிடுறேன். அதனால நீ இப்ப போயிரு, அவ்வளவுதான்.
நீ போறியா இல்ல நாங்க ரெண்டு பேரும் போவோம்?
ஜக்கம்மா உங்களை போக விட மாட்டா.
அப்படியா?
ஓங்கார காளி ஆங்கார காளி காத்தேரி ஓட்டேரி பிடாரி அம்மா தாயே. ஓம் ரீம் cream gym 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 gym.
கடக்கல்ல பாக்காத ஆத்தா டென்ஷன் ஆயிருவான்.
நான் பாக்கடா
அப்போ ஓகே. ஆத்தா டென்ஷன் ஆயிட்டா பாக்காதன்னு சொன்னது கேட்டியா?
காளியாத்தா மாரியாத்தா கண்ணாத்தா வேலைய காட்டு வேலாத்தா.
எம்மா பொறுமை பொறுமை அமைதி. என்ன
பயப்பட
விடியறதுக்குள்ள அந்த பழம் கருகும், உங்க கை கால்லாம் வெட்டி வெட்டி இழுக்கும்.
தூக்கி எறிஞ்சிட்டா.
அதை தொட்டீங்கன்னா உங்க மூக்குலையும் வாயிலையும் ரத்தம் கக்குவீங்க.
எனக்கு தெரியுதுன்னு, ஆனா என் உசிரி எனக்கு ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் நல்ல உள்ளது எதையுமே அனுபவிக்கல. எதா இருந்தாலும் பேசி ஒரு முடிவுக்கு வரும்னு.
இப்ப தெரியுதா, இந்த மாதிரி விஷயத்துல நான் பயப்பட மாட்டேன்.
கரெக்ட்.
உள்ள எடுத்து வா, ஜூஸ் போட்டு சாப்பிடலாம்.
ஏன் நீ எடுத்துட்டு போறது? நடு வாசல்ல வச்சுட்டு போயிட்டாளுங்களே. என்ன இந்த வெள்ளையம்மா இருக்காளே, அவளுக்கு குறி சொல்றது சைடு பிசினஸ் தான், ஆனா மந்திரமாயம் பண்றதுதான் மெயின் பிசினஸ் தான்.
என்ன இருந்தாலும் ஒரு பொண்ணை கிண்டல் பண்ணவனுக்கு போய் நம்ம சுருக்கிறது விடலாமாடா? விடலாமா? நான் எவ்வளவு சொன்னல வேண்டான்னு. நீ என்ன தொழில் தருமா அந்த தர்மம் சொன்னீங்கல்ல, இப்ப அவன் சுருக்கிறவன் போயிட்டான். இப்ப அவன் எலுமிச்சம் தேடி போனா சொல்டா. இன்னும் எவன் பேச்சையும் கேட்க கூடாது, நம்ம சுய புத்தியோட போயிட வேண்டியதுதான்.
ஆமா ஆமா, இங்கே அப்படித்தான். அண்ணே, ஆஹா, மூணாம் ஜாமத்துல எந்திரிச்சு முழு மூச்சா தண்டால எடுத்துக்கிட்டு இருக்க ஒரே அண்ணி தான்.
உடல் பயிற்சி ரொம்ப அவசியம்டா.
கேள்விப்பட்டிருக்கேன். நாலஞ்சு வருஷமா நானும் உன் கூடயே தான் இருக்கேன். நீ ஒரு நாள் கூட தண்டால எடுத்து நான் பார்த்ததே இல்லையே.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை நீ பேசுன.
ஓகே.
அப்பாடா, கருகவே இல்லை.
இல்லையே, ஏதோ சைட்ல கருகின மாதிரி இருக்கு.
ஏய், நீ எதுக்குடா வந்த?
அண்ணே, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஏதோ ஒண்ணு நடக்க போகுது. எது நடந்தாலும் ரெண்டு பேருக்கும் சேர்ந்தே நடக்கட்டுமே.
குப்பு கருகவே இல்லடா.
அப்பு கருகலையா?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
எங்க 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 பாப்போம்.
சொல்லிட்டாமா?
கறி இருக்கின்றல்ல,
வா வா, ஒழுங்கா பாரு, ஒழுங்கா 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 பாரு, ஒழுங்கா பாரு, பாரு.
உனக்கு தான் தெரியல. ஐயோ, என் பக்கம் கரு கரு கருன்னு கறி இருக்கே. நல்லா உத்து பாரு.
நான் எங்க உத்து பாக்குறது?
அண்ணே, எலும்பு சம்பளம் பேசுதுண்ணே.
பழம் எந்த காலத்துல பேச்சு?
அம்மா அம்மா,
யோ, பேசுறது இந்த வெள்ளையம்மாயா?
நீயா நீயா நீயா?
நான்தா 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 நான்தா. எப்படி
ரொம்ப அலட்டிக்காத. எலுமிச்சம்பழம் கருகுனா கையால இழுத்துக்கும்னா எப்படி இருக்கு பாத்தியா?
அதானே. இங்கேயும் பாரு, அங்கங்க அப்படி அப்படியே இருக்கு. என்ன என்ன எலிப்பு?
ஊர்பட்ட தீக்குச்சி எப்படி கொளுத்துனீங்கன்னா பழம் கருகாம வேற என்ன செய்யும்? உங்க கை கால் இழுத்துக்கணுங்கிறதுக்காக நான் அப்படி பண்ணல, விடிய விடிய தூங்க விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அப்படி ஒரு பொய்ய சொன்னேன். இப்ப தெரிஞ்சுதா இந்த வெள்ளையம்மா யாருன்னு?
One second please. Okay,
பாட்டி சோத்த போட்டு வச்சு நீ வாட்டில போயிட்டா மீன் குழம்பு வாசம் மூக்க தொலைக்குது.
சீக்கிரம் வாத்தா.
அட ஏன்டா இப்படி பறக்குறீங்க? இதோ ஆட்சி வந்துகிட்டே இருக்கேன்.
அப்பா வந்துருச்சுடா.
அண்ணா, எதுக்கு எல்லா சாமியும் சேர்த்து ஒரே கும்பிடா கும்பிட்டுக்க?
எதுக்குடா?
இல்ல, கிழவி கை நடுக்கத்துல உப்பு புளி உரப்பு எல்லாத்தையும் மொத்தமா போட்டு சோழிய முடிச்சிட போகுது.
ஏய், கையும் காலும் கின்னுன்னு இருக்கு, அதுக்கு ஏன் அணுங்க போகுது?
எப்படியோ உங்க அண்ணுக்கு நல்லா தெரிஞ்சா செத்தா. ஊத்து கிழவி. ஓகே ஓகே ஓகே, ஊத்து.
கழுவே, நான் எவ்வளவோ மீன் குழம்பு சாப்பிட்டு இருக்கேன், சூப்பர். சாப்பிட்டவே இல்லை இந்த மாதிரி. இந்த குழம்பு வச்ச கைக்கு தங்க காப்பு போடணும்.
ஆமா, போடுற கீட்டுரு போறீங்க.
ஏ கிழவி, யார பார்த்து என்ன வார்த்தை சொல்றீங்க?
ஆட சும்மா இருடா. ஆம்பளைங்களை பத்தி தெரியாதா? ருசி இருக்கிற வரைக்கும் பாராட்டுவீங்க, ருசி கெட்டு போச்சுன்னா போடி வக்கத்தை சிரிக்கின்னு விரட்டுவீங்க. எங்களுக்கு தெரியாதாக்கும்?
என்ன இந்த கிழவி என்ன வார்த்தை சொல்றாங்க காதுல வரலையா?
குழம்பு சூப்பரா. இந்த ஐர மீனை அப்படி உசுரோட அப்படி அடிச்சிரு கிழவி. சாப்பிடு, சூப்பர், சாப்பிடு.
உசுரோட பிடிச்சி அடிச்சிருக்காங்களா?
ஏன் கிழவி நல்லா கேட்டுக்க, கொடுத்த வாக்குறுதி தவற மாட்டாரு எங்க அண்ணன். பில்லுக்கு அர்ஜுனு, சொல்லுக்கு எங்க அண்ணன். மண்ணை குழைச்சு சோத்துல அப்புறம் மாதிரி சோத்த குழைச்சு அப்புறம் பாக்குறியா? சோத்துக்காக லோ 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 அலையிற பார்ட்டின்னு நினைக்கிறேன் இல்ல? கேவல கால தங்க காப்பு போட மாட்டாரா அவரு? பாக்குறியா பாக்குறியாங்கிற.
ஏய், என்னடாச்சுங்க?
என்ன ஆச்சா கிழவி என்ன வார்த்தை சொல்ல பாத்தியானே?
என்ன
தங்க காப்பு போட உனக்கு வாக்கு இல்லையா?
இப்ப நான் சொன்னேன்
நம்ம யாரு? நம்ம கௌரவம் என்ன?
வெறும் பையன் நினைச்சுக்கிட்டானே? சும்மா சொல்லிட்டு போவாங்க நாங்க.
அதானே என்ன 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 போட்டு அடிக்கிற நீ?
அப்பா சொல்ல வேண்டியதுடா. பாரு, இப்ப என்ன என்ன பாரு, நீ பாரு.
அது அப்படின்னா நீங்க
நீ முதல்ல சொல்லியிருந்தா காப்பு கொடுத்து போட்டுட்டு அப்புறம் சாப்பிட்டு இருப்பேன். இப்ப என்ன பண்ற பாரு.
ஓ ரோசம் என்ன தெரியும்? ஓ ரோசம் என்ன தெரியும்? ஓ ரோசம் ஓ ரோசம்
யார் நினைச்சிட்டா கிழவி? நம்மெல்லாம் சொன்னா சொன்னதுதான். இப்ப காட்டுறேன்.
ஒர்க் ஆகிருச்சு.
இது எனக்கு வரப்போற பொஞ்சாதிக்காக நான் ஆசை ஆசையா பண்ணி வச்சிருந்த காப்பு.